ஹாய். ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ ஆப் ஓப்பன் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ யாராச்சும் வந்து நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டிஸ்பிளே வருதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ சிம்பிள், நீங்கள் நிறைய பேர் அன்இன்ஸ்டால் பண்ணி இன்ஸ்டால் பண்ணாலுமே உங்களுக்கு இதே இஷ்யூ தான் கண்டினியூ ஆகிருக்கும். ஸோ நீங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, யாரெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணி இன்ஸ்டால் பண்ணியும் இந்த எரர் வருது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைலோட செட்டிங்ஸ். ஸோ செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஸுன்னு இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த ஆப்ஸில் வந்து ஆப் மேனேஜ்மெண்ட் இருக்கும், இல்லைனா என்னென்ன அவைலபிள் ஆப்ஸ் அப்படிங்கிறத டிஸ்பிளே ஆகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க உங்களோட மொபைல் எப்படி இருக்குன்னு. ஸோ அதில் சர்ச் ஆப்ஷனில் myv3ads நம்ம ஆப் நேம் வந்து என்டர் பண்ணுங்கள். ஸோ என்டர் பண்ணிங்கன்னா அதில் ஸ்டோரேஜ் யூசேஜ்னு இருக்கும். ஓகே, ஸோ அதில் ஸ்டோரேஜ் யூசேஜை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இல்லை கிளியர் டேட்டா கிளியர் கேட்சே இருக்கும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு கிளியர் கேட்சே கொடுங்க, அப்புறம் கிளியர் டேட்டா கொடுத்துருங்க. ஸோ அந்த ஆப் வந்து அன்இன்ஸ்டால் ஆயிரும். இன்கேஸ் அன்இன்ஸ்டால் ஆகலைன்னா அந்த ஆப்பை வந்து நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ இப்படி அன்இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணி கிளியர் கேட்சா அண்ட் கிளியர் டேட்டாங்கிறத வந்து கொடுங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் ப்ளே ஸ்டோர் போயிட்டு myv3ads enter பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் உங்களோட யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு வந்து கொடுத்து என்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லாகின் ஆகும். நான் இப்போ காட்டுறேன். ஸோ இவ்வளோ தான் விஷயம். நீங்கள் இப்போது லாகின் பண்ணி ஆஸ் யூஷுவல் நீங்கள் பார்க்க கன்டினியூ பண்ணலாம். இந்த மாதிரி இஷ்யூ ஃப்யூச்சரில் உங்களுக்கு பர்சிஸ்ட் ஆச்சு அப்படின்னாலுமே இதே மெத்தடில் ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா இதே மெத்தட் தான். உங்கள் செட்டிங்ஸில் ஓப்பன் பண்ணி ஆப்ஸில் myv3ads select பண்ணி கேட்சை கிளியர் பண்ணிவிட்டு அப்புறம் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு திரும்ப இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். Thank you viewers.